ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, துலா ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக நம்மளுடைய ஜாதகத்தில், நம்மளுடைய சேனலில் ஜாதகம் ரீதியான, அதே போல் ஆன்மீகம் ரீதியாக, பரிகாரங்கள் ரீதியாக நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்குறோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். இந்த மாதம் துளாராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா மிகவும் யோகமான மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி, உங்களை ஆளக்கூடிய கிரகம், உங்களுக்கு என்ன தேவைகள், இந்த பிறவியினுடைய என்ன விஷயத்துக்காக நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் ராசி சொல்லும். அப்போ அந்த ராசி அதிபதி இயக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க, 5ஆம் வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் 5. அங்கே சனியோட சேர்ந்திருக்கார். சனி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி துளாராசி. அப்போ அவரோடையே சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடுகள். அதே போல பாருங்க, இந்த மாதம் முழுவதும் சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை. ஜாதகத்திலேயே சனி சுக்கிரன் சேர்க்கை ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னாலே அந்த இடத்துல பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே ஜீவனத்துக்கு குறைவு இருக்காது அப்படிங்கிறது அமைப்பு. இது போல நிறைய சேர்க்கைகள் இருக்கு பண வரவுக்கு உண்டானது. அப்படி பார்க்கும்பொழுது அதுல இதுவும் ஒரு சேர்க்கை. அப்போ இயற்கையா உங்க ராசி அதிபதியே சனியோடு சேர்ந்து நிற்கும் பொழுது எப்பொழுதுமே பண வரவு இந்த மாதம் இருந்து கொண்டே இருக்கும். நம்ம இந்த சேர்க்கை இல்லாதவங்களுக்கும் கூட இந்த சேர்க்கைக்கு உண்டான வழிபாடுகள் சொல்லுவோம். இந்த கோயிலுக்கு போங்க, இது மாதிரி பண்ணுங்க, இந்த உணவுகள் சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ துளாராசிக்கு இயற்கையாகவே அந்த அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, சீட்டு சம்மந்தப்பட்டது, திடீர் வருமானங்கள், திடீர் பணவரவுகள், பெயர், புகழ், மதிப்பு, எங்கே போனாலும் நீங்கள் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு மற்றவர்களுக்கு தெரிய வைக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்கிறது உண்டான அமைப்புகள். சனின கூட்டம் அப்படின்னு சொல்றது, அப்போது உங்களை சுற்றி ஒரு கூட்டம் சேருவது, நிறைய பேருக்கு நீங்கள் பிரபலமாவது, இதெல்லாமே உண்டு. கும்பராசி பிரபலமாகக்கூடிய ராசிங்க. அந்த ராசியில ராசி அதிபதி போயிருந்தா எப்படி இந்த மாதம் உங்களுக்கு பிரபலமாக இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துரும், பிரபலம் ஆவீங்க அப்படிங்கிற அமைப்பு சொல்லுது. அடுத்தது பாருங்க, அவர் 8ஆம் அதிபதியாய் 5ல் இருக்கிறதுனால சில கிரக சேர்க்கைகள் போல சில கட்டங்களுக்கு கூடிய அமைப்பு, அதாவது லக்னாதிபதி, 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, இது குறிப்பிட்ட ஒரு அதிபதிகள் வந்து சேர்க்கையினுடைய தொடர்புகள் இருந்தால் உழைப்பில்லாம மறைமுகமாக பணம் நிறைய வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப துளாராசியை பொறுத்த வரைக்கும் அது நிறைய வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சின்ன உழைப்பை போட்டாலும் பெரிய வருமானம், சின்ன விஷயத்தை நீங்க செஞ்சீங்கனாலும் அதிக லாபங்கள். எப்படியாவது வெளியே பணம் கொடுத்து ரொம்ப நாளாக வராமையே இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களில், இந்த ஒரு மாத காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா வெளியே கொடுத்துருக்கக்கூடிய பணம் எல்லாமே உங்களுக்கு வசூலாகும். நீங்கள் இந்த மாதம் செய்யக்கூடிய 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தானங்களும் எல்லா தர்மங்களும் எல்லா வழிபாடுகளும், அதே போல் கோவிலுக்கு செய்யக்கூடியது, ஆன்மீகத்துக்கு செய்யக்கூடியது, எதாக நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த மாதம் மிகப்பெரிய உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா கர்ம காரகனுடைய உங்களுடைய ராசி அதிபதி சேர்க்கை. கர்ம காரகன் யார்? சனி பகவான். அந்த சனி பகவானோட உங்க ராசி அதிபதி சேரும் பொழுது இந்த மாதம் நீங்க 10 ரூபாய்க்கு தானம் பண்ணினீங்கனாலும் கூட அது வந்து உங்களுக்கு பல மடங்காக உங்களுடைய கர்மாவை ஏதாவது ஒரு வழியில கரைத்து கொடுக்கும், ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு புண்ணிய கணக்கை சேர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அதனால துளாராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் இங்கேயே இருக்கிறதுனால இந்த மாதத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீய கர்மாவினுடைய பாதிப்புகளை குறைத்து நல்ல கர்மாவிற்குண்டான தான தர்மங்களும் ஆன்மீக வழிபாட்டிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா முற்பிறவியினுடைய கர்ம மூட்டை அப்படிங்கிறது தான் வந்து ஜாதகம். அந்த ஜாதகத்தினுடைய தோஷங்களை குறைப்பதற்குண்டான ஒரு மாதம் இந்த மாதம். ஏன்னா வருஷம் வருஷம் இந்த கிரகச்சேர்க்கை சேரும். அடுத்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் இங்கே போய் நிற்பார். அப்போ நீங்கள் அங்கே சுக்கிரன் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அது 6ஆம் வீட்டில் மறைஞ்சு வருது. அப்போ பெருசாக பாதிப்பு, அதை என்ன செஞ்சீங்கனாலும் பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்காது. இப்போ இந்த இடத்து இந்த வருஷம் மட்டும்தான் சுக்கிரன் இங்கே இருக்கும். இந்த சுக்கிரன் 30 வருஷம் கழிச்சு தான், இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை 30 வருஷம் கழிச்சு தான் இந்த இடத்துக்கு வரும். அப்போ இந்த கர்மாவை கழிப்பதற்கு நீங்கள் இன்னும் 30 வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும். இது இயற்கையாக ஜாதகத்தில் இருந்தால் அவங்க என்ன செஞ்சாங்களும் பாருங்க, நிறைய அவங்க சொல்லுவாங்க, சனி சுக்கிரன் வந்து துளாராசிக்கு அதே இடத்துல போய் சேர்ந்து இருந்ததுன்னா நான் ஒரு விஷயம் கொடுத்தா எனக்கு கடவுள் நிறைய கொடுக்குறாருங்க, நான் எது செஞ்சாலும் எனக்கு நன்மைகளாக தாங்க வருதுங்க, நான் சந்தோஷமா இருக்கிறேங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ஜாதகத்தில் இருந்தா. அப்படி இல்லை அப்படின்னா இந்த வருடம், போன வருடம் இது வந்திருக்கும், அப்போ நான் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். அப்போ இந்த வருடம் இது வருது அப்படிங்கிறப்போ இனி இந்த வாய்ப்புகள் இன்னும் 30 வருஷம் கழிச்சு தான் வரும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு மாதத்தை பொன்னான மாதமாக எடுத்துக்கொண்டு ஜனவரி மாதம் முழுவதும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு பல மடங்கான கர்மாவை, தீய கர்மாவை கழித்து புண்ணிய கர்மாவை சேர்த்துவதற்குண்டான வாய்ப்பு இறைவனே வழங்குகிறார் என்று நினைத்து கொண்டு செய்யுங்கள். கண்டிப்பாக அது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் இல்லை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீசம் பெற்று வக்ரமாயி உங்களுக்கு கடக ராசியில் இருக்கிறார். இப்போ கடகராசி உங்களுக்கு 10ஆம் வீடாக வர்றதுனால கர்மஸ்தானத்திலேயே செவ்வாய் இருக்கிறதுனால 2 மற்றும் 7ஆம் அதிபதி 21ஆம் தேதி வரைக்கும் அங்கதான் இருப்பார். அடுத்தது 21ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் போயிருக்கிறார். அப்போது ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்டது பேசணும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பேசணும், பொண்ணு மாப்பிள்ளை சம்மந்தப்பட்டது, எதிர்பார்த்த வரன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 21ஆம் தேதிக்கு மேலே வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். அது வரைக்கும் யாருக்கு வாக்கு கொடுக்காம இருக்கிறது, பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவுக்குள்ள சில சில கருத்து வேறுபாடுகள், கோபங்கள் இதெல்லாமே இருக்கிறதுக்கு உண்டான சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இவர் இந்த துளாராசிக்கு 21ஆம் தேதிக்கு மேலே 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியுமான செவ்வாய் 9ஆம் வீட்டுக்கு போகும் பொழுது எதிர்பார்த்த வரன் நீங்கள் நினைத்ததை விட நல்ல வரனாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும், பண வரவு அப்படிங்கிறது அதற்கப்புறம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும், நீங்கள் சொன்ன சொல் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அப்படிங்கிறது எல்லாமே 21ஆம் தேதிக்கு மேலே நடக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை. அடுத்தது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு குரு பாருங்க இயற்கையாகவே ரோகிணியில வக்ரம் ஆயிட்டு இருக்கார். ரோகிணி யாரு? சந்திரனுடைய நட்சத்திரம். உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதி. அப்போ துலா ராசிக்கு தொழில் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை இந்த வக்ரம் நிவர்த்தி ஆவது வரைக்கும் உங்களுக்கு நடந்து கொண்டே தான் இருக்கும். வக்ர நிவர்த்தி எப்போ ஆகிறார் அப்படின்னா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுது. அப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் தொழில் ரீதியாக லாபங்கள் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அடுத்தது உங்களுக்கு சனி பகவான். சனி பகவான் 4 மற்றும் 5ஆம் அதிபதி. அவர் வந்து இயற்கையாக அஞ்சலியே இருக்கும் பொழுது வீடு, மனை ஏதாவது வாங்க, இந்த மாதம் ஏதாவது ஒரு பொருட்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. குடும்பத்துக்கு தேவையானது புதுசாக ஏதோ ஒரு விஷயம் உங்கள் வீட்டுக்கு வந்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன். புதன் பாருங்க உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் அதிபதி. பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், தந்தை, இதெல்லாமே சொல்றது வந்து உங்களுக்கு இந்த புதன் தான். இந்த புதன் பாருங்க உங்களுக்கு 4ஆம் தேதி வரைக்கும் தான் விருச்சிகத்தில் இருப்பார். அடுத்தது பாருங்க 3ஆம் வீட்டுக்கு வரார். 3ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது. அதனால 9ஆம் அதிபதி 3இல் இருந்தாலும் பெரிய அளவுக்கு இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்தை பத்தி பேசாம இருக்கிறது, தந்தையினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, இது போல சில சில விஷயங்கள் செய்தீங்கனாலே போதும் அப்படிங்கிறது தான் ஒரு மாற்று கருத்தாக. நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒரு தேவையில்லாத விஷயங்கள் பூர்வீக சம்பந்தப்பட்டது வருது, ஒரு யாராவது ஒருத்தரை பற்றி உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் வருது, பங்காளி உறவுகள் ஒரு பஞ்சாயத்து ஏதாவது வருது அப்படின்னா அதை தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான அமைப்பு. ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி, வெற்றி, விஜயம், வீரம், தைரியம், இது எல்லாமே 3ஆம் இடம் தான். அப்போ அந்த 9ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது இது சார்ந்த விஷயத்துக்குலாம் சக்ஸஸ் கொடுக்குமே தவிர படிப்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மந்த நிலைகளையோ அல்லது மனப்பாடம் ஆகாமல் போகிறதோ, உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ 12, 3 தொடர்பு ஏற்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விரைய செலவுகள் உண்டு. அது வெறும் 20 நாள் தான். பாருங்க உங்களுக்கு 4ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் தான் புதன் இங்கே இருப்பார். 24ஆம் தேதிக்கு மேலே மேலே போயிடுவார், மகரத்துக்கு போயிடுவார். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க. மருத்துவ செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணங்கள், எதுக்கு அலையிறீங்க ஏன் அலையிறீங்கன்னே தெரியாத அளவுக்கு கூட இருக்கிறதுக்கு உண்டான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. இது அடுத்தது ஜாதகத்தில் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி இவ்வளோ தோஷங்கள் இருக்குங்க, நீங்கள் போய் வந்து இங்கே வழிபாடுகள் பண்ணுங்க, இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, இத்தனை முறை வழிபாடுகள் பண்ணுங்க அப்படிலாம் நிறைய சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? ஜோதிடம் பார்க்குறதுல சொல்லியிருப்பாங்க. இந்த மாதம் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் செயல்படுறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு வெற்றியை காணுங்கள் அப்படிங்கிறதா உண்மை. ஒரு முறைக்கு இது பண்ணுங்க, 2 முறை பண்ணுங்க, 3 முறை பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால இம்முறை செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுக்கு பல மடங்கான கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆளக்கூடிய, உங்களை யூகிக்கக்கூடிய, நீங்கள் எதற்காக வந்திருக்கீங்க, என்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவைகள், இது எல்லாமே சொல்லக்கூடியது யாருன்னா செவ்வாய் தான். 1 மற்றும் 6ஆம் அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் நீசம் பெற்று வக்ரகதி அடைகிறார். அப்போது நீசம் பெற்று வக்ரகதி அடைந்தால் சூட்சமமாக சொல்லணும்னா எல்லாமே உங்களுக்கு இருக்கும், ஆனால் எதுவுமே அனுபவிக்க முடியல. எல்லா விஷயங்களும் கைக்கு வர மாதிரி இருக்குது, வரமாட்டேங்குது. கடன், நோய், வழக்குகள், ஏதாவது ஒரு வேலையில் பிரச்சனைகள், தொந்தரவுகள், நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாமே கொடுத்துரும். எத்தனாம் தேதி வரைக்கும்னா 21ஆம் தேதி வரைக்கும் தான். இந்த 21ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மிதுனத்துக்கு போகிறார், 8ஆம் வீட்டுக்கு போகிறார். 9ஆம் வீட்டில் நீசம் பெற்று வக்ரகதியாகி மைண்ட் ரீதியாக உடம்பு ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கறது. 8ஆம் வீட்டுக்கு போகும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைச்சிரும். சின்ன சின்ன அவமானங்களோ அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் தடை தாமதங்கள் ஆகுதோ தவிர புதிய புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்காது. இந்த 21ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு இது போல் சில சில சங்கடங்கள், மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு சங்கடத்தையோ அல்லது பெரிய அளவுக்கு இழப்புகளையோ கொடுக்காது. ஒரு சிலருக்கு ஜாதகம் யோக ஜாதகமாக இருந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தால் இந்த 8இல் ராசி அதிபதி வரும் பொழுது மறைமுகமாக வரக்கூடிய பணம் வந்து சேரும். மறைமுகமான பினாமி பணம், ஷேர் மார்க்கெட் பணம், MLM சீட்டு, இது போல எல்லாம் லாட்ரி இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இது போன்ற இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே கிடையாது.
அடுத்து உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க, 7 மற்றும் 12ஆம் அதிபதி. அப்போ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 4ல் நிற்கிறார். கேந்திராதிபதி கேந்திரத்தில் நிற்பது யோகம். திருமணம் சார்ந்த விஷயங்கள், எதிர்பார்த்த திருமண வரவு, அதே போல் வீடு மனை சொத்துக்கள் வாங்குவது, வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பது, ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். இருப்பினும் 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனாலையோ ஒரு விரயத்தை கண்டிப்பாக குடும்பத்தில் நடத்தும். ஏதாவது ஒரு விரயங்கள் ஆவது, அதே போல் உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருப்பது, வெளிநாடு ஏதாவது போகலான்ட்டு இருந்தீங்கனாலோ, குடும்பத்தோட மனைவியோட கணவரோட செல்லலான்ட்டு இருக்கிறீங்கனாலும் இந்த மாதம் அது உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதும் அமைப்பு இருக்குது இந்த மாதத்தில். அடுத்தது குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 2 மற்றும் 5ஆம் அதிபதி. குடும்பம், வாக்கு, குழந்தைகள், குடும்ப ஒற்றுமை, குல தெய்வம், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே உங்களுக்கு குரு தான் கொடுப்பார். அந்த குரு உங்களுடைய ராசிக்கு 7இல் இருந்தாலும் ரோகிணி நட்சத்திரத்துல வக்ரமாகிறார். சந்திரனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் உங்களுக்கு பாதகாதிபதி. அப்ப பாதகாதிபதினா ஒரு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல வந்து வக்ரமாகி நடத்தும் பொழுது கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன கெட்ட பெயர்களோ, அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, அல்லது குழந்தைகள் ஏதாவது பிடிவாதம் பண்ணுது அதனால ஒரு மனக்கசப்புகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது குலதெய்வ கோயிலுக்கு போக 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 தான் நமக்கு நடக்கும். நம்ம இங்கிருந்தே வேண்டிக்கிட்டாலோ அல்லது வந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு அதிகமாக செய்யும்போது அந்த கெட்டதை தவிர்ப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போட வேண்டாம், யாரை நம்பியும் எந்த விஷயத்திலும் இறங்காமல் இருப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது பாருங்க சனி பகவான். இந்த சனி பகவான் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 3 மற்றும் 4 கூடையவர். 4ஆம் அதிபதி 4இல், அதோட யாரோட சுக்கிரனோட சேர்ந்து. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடம் மாற்றமோ, வீடு மாற்றமோ, தொழில் மாற்றமோ, அல்லது வந்து ஒரு வீடு விற்றுட்டு ஒரு வேற வீடு வாங்கலாம், அல்லது இந்த வண்டியை விற்றுட்டு வேற வண்டி வாங்கலாம், இந்த நிலத்தை விற்றுட்டு வேற ஏதாவது நம்ம பண்ணலாம் பணம் வாங்கி அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாமே இந்த மாதமும் உங்களுக்கு வரும். அதுபோல் ஏதாவது மூவ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது பாருங்க, விருச்சிக ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கார். அப்ப 8க்குடையவர் ராசியில இருந்தால் விபரீத ராஜயோகம், திடீர் பணவரவு இதெல்லாமே உண்டு. ஆனா இந்த 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 4ஆம் தேதிக்கு மேல இருந்து 24ஆம் தேதி வரைக்கும் 2ஆம் வீட்டுல பலமா இருக்கார். ஒரு ஷேர் மார்க்கெட்ல பணம் வரணும், மறைமுகமாக பணம் வரணும், இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சில கிரக சேர்க்கைகளும் கட்டங்களும் வேலை செய்யும். 2, 8, 11 இது போல் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக வருகிறது. இந்த 4ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் மூவ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அது அதீத லாபத்தோட வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்க்கை வேற, 4ஆம் இடத்துல சேர்க்கை, சுகஸ்தானத்தில் சேர்க்கை, தாய் ஸ்தானத்தில் சேர்க்கை, இதெல்லாம் வந்து பண வரவுக்குண்டான ஒரு சேர்க்கை. நிறைய கிரக சேர்க்கைகள் இருக்குது பண வரவுக்கு. இருப்பினும் அதில் ஒன்று வந்து இந்த சுக்கிரனும் சனியும். இந்த கிரக சேர்க்கைகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இது இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. அதில் வந்து முதன்மையானதுன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இது உங்கள் ஜாதகத்துக்கு ஒரு சிலருக்கு நல்லா இருக்காது அந்த கிரக சேர்க்கை. உங்கள் ஜாதகத்துக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தால் இந்த மாதம் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பெரிய பண வரவு, பெரிய மறைமுக பணம் எல்லாம் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பையும் சொல்லுது. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்கார். அவர் யார்? உங்களுக்கு 10ஆம் அதிபதி 2ல இருந்தால் தொழில் வளர்ச்சி. அப்போது எத்தனாம் தேதி வரைக்கும்? 14ஆம் தேதி வரைக்கும் தொழில் ஏதாவது மாற்றம் பண்ணுறீங்க, தொழிலில் வந்து ஒரு புதுசாக ஏதாவது கிளைகள் ஓப்பன் பண்ணுறீங்க, அல்லது அதில் ஏதாவது ஒரு புதுசாக பொருட்கள் வைக்கிறீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சி 14ஆம் தேதி வரைக்கும் அருமையாக இருக்கும். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். ஏன்னா அதுக்கு மேலேனாலும் உங்களுக்கு பாருங்க 3ஆம் இடம் தான். 3ஆம் இடங்கிறது பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது. அதனால உங்களுக்கு ஒரு நார்மலான பலனை நிச்சயமாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா 10, 3 மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதா, அதையும் எஃபர்ட் போடணும். ஆனால் இப்போ ஈஸியாக வரும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா 14ஆம் தேதிக்கு மேலே தொழிலுக்காக அதிகமாக எஃபர்ட் போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான பிரதிபலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இப்போது இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் வந்து உங்களுக்கு 4ல சனி இருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கூட, குரு வக்ர பார்வை பெற்றாலும் கூட, இந்த மாத கிரக சூழ்நிலையில பார்க்கும் பொழுது நிறைய பண வரவு வர்றதுக்கும், குடும்ப ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு உண்டானதும், குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. அதை கொஞ்சம் கவனமாக இருந்து பொறுமையாக, ஏன்னா விருச்சிக ராசி அவசரப்பட்டு அவசரப்பட்டு செஞ்சு மாட்டிக்கும். அதனால பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணி பண்ணினீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இதெல்லாம் உங்களுடைய தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தனுசு ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, ஜோதிடம் சம்மந்தப்பட்டது, வழிபாடுகள் சம்மந்தப்பட்ட, பரிகாரங்கள் சம்மந்தப்பட்ட எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ராசி அதிபதி ரோகிணி நட்சத்திரத்தில் வக்ரம் பெற்று உங்களுக்கு இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கடனோ நோயோ, நோய்க்கு செலவு பண்ணுறதோ, மருத்துவ செலவுகளோ மீண்டும் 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 ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது அமைப்புண்டு. ஒரு மன நிம்மதியோ, ஒரு சுகமே இல்லைங்க, உடம்பு மனசே நிம்மதியே இல்லைங்க. வீட்டில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, எங்கே போனாலும் இந்த தனுசு ராசிக்கு மட்டும் இப்படியே தான் இருக்குமா, ஏழரை சனி முடிந்தாலும் எங்களுக்கு நிம்மதி இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் தனுசு ராசிக்கு இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இருப்பினும் 8ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து சந்திரன் யாருன்னா 8க்குடையவர். அப்போது ரோகிணிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய ராசி அதிபதி வக்கரம் பெறும் பொழுது கொஞ்சம் அவமானங்களோ, கொஞ்சம் ஏதாவது ஒரு பண இழப்புகளோ, தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவுகளோ இருந்து கொண்டே இருக்கும். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் அப்படித்தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் அதில் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தி பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். அது மட்டும் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் யாருன்னா 6 மற்றும் 11ஆம் அதிபதி. இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 2 மற்றும் 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோட சேர்ந்து 3ஆம் இடத்துல பிரவேசம் செய்கிறார் இந்த மாதம் முழுவதும். பொதுவாக 3க்குடையவர் 3ல இருந்தால் கடுமையாக முயற்சி பண்ணி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதே போல் பண வரவு ஏதாவது ஒரு வழியில வந்துடும், பணத்துக்காக கடுமையாக முயற்சி செய்வாங்க. அதுவும் ஒரு முறைக்கு பல முறை செய்தாதான் அது வரும் அப்படிங்கிற அமைப்பு தான் அந்த சனி பகவானுடைய அமைப்பு. 2 3 கூடையவர். அப்போ அவரோட சேர்ந்து 6 மற்றும் 11ஆம் அதிபதி சேரும் பொழுது இந்த நிறைய இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது பண வரவுக்குண்டான சேர்க்கை. அப்போ உங்களுக்கு 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியோட சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது கடனும் வரும், விரயங்களும் உண்டு, லாபமும் வரும், செலவுகளும் உண்டு. அதிக லாபத்தையும் கொடுக்கும், அதற்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு விரயத்தையோ அல்லது ஏதாவது தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். 6ஆம் அதிபதி 3இல் இருந்தால் உங்களுக்கு வேலைக்காக ஏதாவது முயற்சி செய்கிறீங்க, வேலைக்காக வெளிநாடு வெளியூர் செல்றதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதை கடின உழைப்போடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சனி கூட்டிருக்குன்னா சனிதான் கடின உழைப்பாளின்னு அர்த்தம். அப்போ எந்த அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம் கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடினமான பண வரவுகள் வரும். சனி சுக்கிரன் சேர்க்கை பண வரவுக்கு உண்டான சேர்க்கை. நிறைய சேர்க்கைகள் இருக்குது. இதில் வந்து இயற்கையாகவே வந்து பண வரவு எப்பொழுதுமே இருக்கக்கூடிய சேர்க்கை அப்படிங்கிறது சனி சுக்கிரன். அது உங்களுக்கு சேர்ந்துருக்குது. அது அவர் சுக்கிரன் வந்து லாபஸ்தானாதிபதியாக சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்போ இந்த இதையே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போடுங்க. அதனால கொஞ்சம் உடம்பு தளர்வுகள் ஏற்படும், கொஞ்சம் வந்து மனசு கொஞ்சம் வேதனைகளாகத்தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவை விட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா 5 மற்றும் 12ஆம் அதிபதி. இந்த 5ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல வக்ரமாகிறார், நீசம் பெற்று வக்ரமாகிறார். அப்போ குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ ஒரு விரயங்களோ அல்ல குழந்தைகளோட சேர்ந்து ஏதாவது சுற்றுலா போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ அப்படிங்கிறது உண்டு. பெருசாக நம்ம உள்ள வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் எல்லா கிரகங்களும் இந்த மாதம் இருக்குது அப்படிங்கிறதுனால பெருசாக நீங்கள் அதை யோசிக்க வேண்டியதே இல்லை. கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டு என்ன பண்ணீங்களோ அது உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். செவ்வாய் வந்து அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 7க்கு வந்துடுறாரு 21ஆம் தேதிக்கு மேலே. அப்போ 5 கூடியவர் 7க்கு போயிடுறாரு. ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வருமே தவிர 21ஆம் தேதிக்கு மேலே 5, 7 தொடர்புகள் எல்லாமே பண வரவு, திருமண வரன், குழந்தைகள்னால பெருமை அடையக்கூடியது, குழந்தை வீட்டில் குழந்தை ஏதாவது மழலை சத்தங்கள் கேட்பது, திடீர் அதிர்ஷ்டங்கள், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், எதிர்பார்த்த திருமண வரன் அமையிறது, நீங்கள் எந்த இடத்துல எதிர்பார்க்கிறீங்களோ அதோட நல்ல வரனாக அமையிறது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது திருமண வரன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது 21ஆம் தேதிக்கு மேலே. அவங்களுடைய பிளானிங் எல்லாமே நீங்கள் 21ஆம் தேதிக்கு மேலே தான் வச்சுக்கணும். 20ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக என்ன இருக்குதோ அது வந்து கடினமான உழைப்பை போட்டு அதில் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ அதில் வந்து எப்படி சேர்த்தலாம் அப்படிங்கிற வாய்ப்புகளை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு 21ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய பிளானிங், உங்களுடைய சுற்றுலா, குடும்ப தேவைகள் இதெல்லாமே வந்து 21ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வைத்துக் கொள்ளும் பொழுது அது சக்ஸஸாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி. இந்த 9ஆம் அதிபதியான சூரியன் உங்கள் ராசியிலே இருக்கிறார். அப்போது எவ்வளோதான் பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு 14ஆம் தேதி வரைக்கும். அடுத்தது பாருங்க, 14ஆம் தேதிக்கு மேலே 2ஆம் வீட்டுக்கு போவார். அப்போது 2வது வீட்டுக்கு போகிறப்போ பண வரவு, பூர்வீக சொத்துல ஏதாவது பண வரவு வர்றது, அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான நோக்கங்கள், அதில் நல்ல பெயர் புகழ் எடுப்பது, உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது, இதெல்லாமே உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா புதன் வந்து உங்களுக்கு சூரியன் வந்து 14ஆம் தேதிக்கு மேலே போனதுக்கப்புறம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் கிடையாது. ஏன்னா புதனும் கூட சேர்ந்து இருக்கார். புதன் யாருன்னா உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதி. அப்போ 7 மற்றும் 10ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு இதே இடத்துல 24ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும் பொழுது திருமண வரன், தொழில் வளர்ச்சி, தொழில் மாற்றங்கள், தொழிலை இன்னும் கொஞ்சம் ஏதாவது பொருட்கள் போட்டு அதிகப்படுத்துறது, விரிவுபடுத்துறது, தொழிலில் வந்து ஒரு பிரபலம் ஆகிறது, இது எல்லாமே வந்து அந்த 20 நாட்களில் ஒரு வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பகுதி ஒரு 50% வந்து உடல் உழைப்பு, அதே போல் மருத்துவ செலவுகள், நோய் தொந்தரவுகள் இருந்தாலும் ஒரு 50% தொழில் வளர்ச்சி, வருமானம், இதெல்லாமே ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கலாம். 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்ல சந்தோஷங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை அப்படிங்கிறத உண்மை. இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா தொழிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, கடின உழைப்பை போடுங்க. போட்ட உழைப்புக்குண்டான ஊதியமும் பாராட்டும் நிச்சயமாக 20ஆம் தேதிக்கு மேலே வரும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தினுடைய அமைப்பு. ஜாதகத்தில் தசாபுக்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.